வாக்கிங் கிளம்பிட்டோம். ஈவினிங் வந்து இப்போ ஒரு 5:30 ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு 4 o'clock போவோம். இன்றைக்கி வந்து லேட்டாக போவோம். இங்கே வரும்போது நல்லா குண்டுன்னு இருந்தேங்க. எனக்கு ஃபஸ்ட்டு குறையிறது முகமாக தான் இருக்கும். முகம் வந்து பார்த்திங்களா கொஞ்சம் ஒடுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்பயுமே ஃபஸ்ட்டு முகம் தான் குறையும். சரி, முகம் அப்படி ஆகுதுங்கிறக்காக நம்ம உடம்பு பார்க்காம இருக்க முடியுமா? அதனால் வாக்கிங் போயிட்டே தான் இருக்கிறோம். நம்ம பகலில் பார்த்துருக்கும் போது பொட்டலாக இருக்கும் இந்த இடம். நேற்றுக்கு வந்து நாங்கள் மழைன்னு சொல்லிட்டு காட்டியிருப்பேன். இப்போ பாருங்க, ஃபுல் லைட்ஸோட இருக்கும். நீ நான் தூரத்தில் இருக்கும், கிட்டத்தில் போயிட்டா அப்படியே சும்மா களை கட்டி இருக்கும். இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே நைட்டு வந்து எங்களுக்கு வந்து பயங்கரமான, நம்ம ஊர்ல ஃப்ரைடே நைட் மாதிரியா வீக்கெண்டு?
ம்.
நம்ம ஊர்ல ஃப்ரைடே நைட் மாதிரியா சாட்டர்டே நைட் மாதிரியா?
சாட்டர்டே.
நம்ம ஊர்ல ஃப்ரைடே சாட்டர்டே எப்படி நைட்டு களை கட்டும், அது மாதிரி இங்க வந்து ஆமா.
இன்னைக்கு தேதி 20ஆ?
அழுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. லைட் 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 தான், ஒன்லி லைட்.
அதுக்கப்புறம் உடம்பு வீக் ஆயிரும். சாப்பிட ஆரம்பிச்சா வெயிட் அதிகம். அது நல்லது இல்லை. தூக்கம்.
வாங்க, வாக்கிங் ஷாப்பிங் தான் போகலாம். என்னோடய ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை சரி பண்ணணும். இல்லாட்டி எனக்கு மகன் ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான், 16, இதில் செகண்ட் மாடல் 16 GBயா என்ன சொல்லுவாங்க தெரியல. மழை வர மாதிரி தான் இருக்குது, இருட்டாக இருக்குது. ஸ்வெட்டர் போட்டுருக்கேன் பாருங்க. எனக்கு பயங்கரமான குளிருங்க, பயங்கரம். ஒரு 3-4 டேஸாக சும்மா மழை பீஞ்சிக்கிட்டே இருக்கு. கண்டினியூஸ் ரெயின், அது ஒன்றும் செய்ய முடியல. குளிர், பயங்கரமான குளிர். 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஈவினிங் எப்பயும் வெளியில் போவோமா, அது மாதிரி போயிடலான்ட்டு இன்னைக்கு நாங்கள் மட்டும் போகிறோம். பையன் கிளாஸ் இருக்கு, அவனுக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கான். ஆன்லைன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஈவினிங் அவன் ரிலாக்ஸேஷனுக்காக வேண்டி ஜிம்முக்கு போவான். இப்போ அவனுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஒன்று அட்டன் பண்ணுறான், அதனால் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, அட்டன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வந்துட்டு இருந்தாங்க.
செமையா மழை வரப்போகுது. இப்போ கொட்டிடும் ஒரு 10 நிமிஷத்துல, ஒரு மணி நேரத்தில். வாங்க மக்களே, இன்னைக்கு போய் ஒரு செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னன்னா எனக்கு வியூவர்ஸும் இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸும் இல்லை. ஆனால் நான் இதில் மட்டும் வெட்டி செலவு நிறைய பண்ணுறேன், எனக்கு தெரியுது. இது என்னை வெட்டி செலவுன்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வைக்காதீங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் இது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மானிட்டேஷன் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கெத்து காட்டுவேன்ல. இது ஏற்கனவே ஒன்று வாங்கியிருந்தேன், உடச்சிட்டேன். இது வந்து லைஃப் வரைக்கும் உடஞ்சி போச்சு. அதனால இது வாங்கியிருக்கேன். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் உயிரத்தும் அது யூஸ் பண்ணுவார், அதனால வாங்கியிருக்கேன். இந்த கிம்பிளா கிம்பிள் அன்னும் சொல்லுவாங்களா, அந்த கிம்பிள் வாங்கலான்னு போனாங்க.
கிம்பிள்.
அது கிட்ட கேடுக்கு 10,000 ரூபாயாமாங்க. அந்த அளவுக்கு நான் ஒர்த்து இல்லை. அதனால இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து 2000 ரூபான்னு நினைக்கிறேன், 2500 ருபீஸ். ஒன்றையே வாங்கிட்டேன்னு சொல்லலாம். இது பேர் ஹைஃபைனா. இதுல வந்து லைட்ஸ் இருக்குங்க. இந்த லைட்ஸ் வந்து இந்த இதுல வந்து ஸ்டாண்ட்ல நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, இந்த லைட்ஸ் வந்து 3 இது இருக்குங்க. ஒன்று கூலு, ஒன்று நேச்சுரலு, ஒன்று வந்து வார்ம், அப்படி 3 ஷேட்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இது ஹைஃபையோட கனெக்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்காங்க. அப்புறம்
ஹைஃபை இல்லை, ப்ளூடூத்.
பாருங்க, ப்ளூடூத் கூட அட்டாச் பண்ணிக்கலாமா. அப்புறம் 3 லைட்ஸோட ஷேட் வந்து 3 டைப்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் 12
இங்கே இருக்கு.
இந்த ரிங் வந்து என்னன்னா 12 இன்ச் ரிங்கு. அவ்வளோதானா? நான் வேணுமோ நினச்சேன். எனக்கு யூஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. இது எப்படி யூஸ் ஆகுதான்னு நான் பண்ணுற வீடியோ வச்சு தான் எனக்கு தெரியும். ஏன்னா இது மாதிரி நான் ஏற்கனவே 2-3 ரிங் வாங்கி வேஸ்ட் பண்ணியிருக்கேங்க. ஏதோ ஒரு நேரம் ரெண்டு நேரம் போடுவேன், உடச்சிருவேன். இது ஒழுக்கமாக வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் வந்து சாதாரணமாக நம்ம ஊரில் சைனா மேக்கர் இருக்கும்ல, அந்த ஷாப்பில் வாங்கினது. ஒரே ஒரு ஆட்ட ஆட்டுமே உடஞ்சி போச்சு. இது கேட்க போனேன், இல்லை. அதனால இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இன்னொன்று கூட நான் வாங்கியிருக்கேன், டேபிளில் வச்சு பண்ணுறது. அதை பார்ட் பார்ட்டாக கழட்டி வச்சுருக்கேன். அதை என்னன்னு காட்டுறேன். இந்த ஸ்டாண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டாண்டு. இது நான் யூஸே பண்ணல, நான் வாங்கி வச்சுருக்கேன். டேபிளில் கிராஃப்டெல்லாம் செய்யும்போது எனக்கு யூஸாக இருக்கும்ன்ட்டு. இதில் ஃபோன் ஃபிட் பண்ணிக்கலாம், லைட்டு, மைக்கு, அப்புறம் இந்த ஃபோன் கூட இது பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இனிமேல் தான் ஒழுக்கமாக, இனிமேல் தான் நான் யூடியூபராகவே ஆகணும். இத்தனை நாள் நான் யூடியூபராகவே இல்லை, சும்மா ஏதோ பொழுதுபோக்குக்கு ஜாலிக்கு பண்ணிட்டு இருந்தேன். இனிமேல் ஒழுக்கமாக நானும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணாதானே நீங்கள் என்னை பார்ப்பீங்க. நான் சும்மா ஏனோ தானான்னு பார்த்தா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அப்புறம் வியூவர்ஸே இல்லைன்னு சொல்லி நான் உங்களை தப்பு சொல்லி எப்படி, என் மேலே தானே தப்பு. அதனால் நான் என்னைக்கு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் என்னோட வீடியோ எப்படி வருதுன்னு பாருங்கள். இனிமேல் வாங்க இதை திறந்து பார்ப்போம், இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்களேன், எப்படி திறக்கிறது?
திறக்கவே முடியலையா? எப்படி திறக்கிறது? திறக்கலாமா? நான் வேற இதுக்காண்டி சாப்பிடணும் போல இருக்கு. இல்லை, இது இப்படி இதாகணும்னு நினைக்கிறேன். ஆமா.
நான் அப்படி ஏதோ பெருசாக எதிர்பார்த்தேன்.
ஒண்ணுமே இல்லைடா, இவ்வளோ பெரிய டப்பா தானா? ஒண்ணுமே இல்லைங்க. ஆனால் குவாலிட்டியாக இருக்குது. இந்த ரிங் வந்து அதுக்கும் இதுக்கும் டிஃபர் ஆகுது, நல்லாவே இருக்குது. அது நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு? இந்த இது
இது ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒன்று இருந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் நல்லா, அதே மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. ஹைஃபைன். இது பாருங்க, அதுக்கு ஒரு இது
ப்ளூடூத் ரிமோட்
ப்ளூடூத்தோட சுவிட்சு ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு. இது ஸ்டாண்டு நினைக்கிறேன். இதெல்லாம் எல்லாருமே பார்த்தது தாங்கடா, எல்லா யூடியூபர்ஸும் வச்சுருக்காங்க. இதோட பெஸ்ட்டான இதெல்லாம் கூட வச்சுருப்பாங்க. நான் இதை காட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு இது பெரிய விஷயம்தான், ஒன்றும் இல்லாத யூடியூபருக்கு. குவாலிட்டியாக இருக்கு. வா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வா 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 வா.
அதோட பயங்கரமாக இருக்கு.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு, மெட்டல் ஸ்ட்ராங்காக இருக்கு. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இனிமேல் இதை பார்க்கலாம், நம்ம நிறைய எடுக்கலாம். நீங்களும் எனக்கு சப்போர்ட்லாம் பண்ணுங்க நிறையா. வெளிச்சமாக இருக்கு. ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி பார்த்து போ.
பார்த்தீங்களா? ஆரம்பிக்கலாமா?
லைட் 1, லைட் 2 கொஞ்சம் பக்கத்தில் வந்துச்சு.
அப்படின்னு பெருசாக தெரியலையே. ஓ, இந்த மாதிரியா? லைட்டு கொஞ்சம் அப்படி டிஃப்ரெண்ட்டாக ஆகுது. தெரியுதா? என் மூஞ்சில ஏதாவது லைட் வெளிச்சம் மாறுதா?
இந்த லைட் தான் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு ப்ளீஸ்? அவ்வளோதான்.
லைட் அதிகம் பண்ணிக்கலாம், லைட் கம்மி பண்ணிக்கலாம்.
ஒழுங்கா நீ வீடியோ எடுக்கணும். லைட்டெல்லாம் இருந்தால் போதுமா? ஒழுங்கா வீடியோ நீ எடுக்கணும், சரியா? பாய். இந்த ஃபோன் இது வந்து எனக்கு என் மகன் வாங்கி கொடுத்தாங்க. ஜப்பான்லேருந்து ஒருத்தன் வந்தான்ல, அவன் வாங்கி கொடுத்தான். 16 Pro.
Bro இல்லை 60.
16 ப்ரோவில் வந்து 3 கேமரா இருக்கும். இதில் வந்து 2 இதுதான் இருக்குது. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதுக்கு பெருசாக பேசாமல் எம்ஐ இருக்குல்ல, மீ, அதே எனக்கு பெட்டராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஐஃபோன் பிடிக்கலைங்க. ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல.
கலர் 1, இங்கே வா.
கலர் 1 கலர் 2 என்ன பண்ணாலும் இருக்க முகம் கரெக்டாக தான் வரும். எனக்கு லைட்டெல்லாம் ஒரு பிரயோஜனமாக எனக்கு தெரியல.
இப்போ
ஒன்றும் எனக்கு அதனால ஒரு பெரிய இதெல்லாம் இதுதானே கொஞ்சம் கலராக தெரியுது.
ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
முகம் நான் வெளிச்சமாகவே நல்லாவே இல்லையே. முகம் வந்து ரொம்ப அசிங்கமாக தெரியுது. முகம் பளிச்சுன்னு தெரியல.
இங்க
அதுக்கு இந்த லைட்டு தான் பத்தாது நினைக்கிறேன். இன்னும் 2 லைட் வச்சு போடணும்னு நினைக்கிறேன்.
இந்த சைடு ஒரு லைட்டு, அந்த சைடு ஸ்டுடியோ லைட்டிங்.
சரி, அவ்வளோதான். வயசாயிடுச்சு எனக்கும் 50 வயசாயிடுச்சு. 50 இல்லை 51 எட்டிட்டேன். கருவளையெல்லாம் பருப்பு வந்துருச்சு.